Villupuram S P அலுவலகத்தில் கானை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்ற மாம்பழப்பட்டு பகுதியைச் சேர்ந்த எழிலரசி என்பவரை கன்னத்தில் அறைந்த கானை காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் தலைமை காவலர் மகா என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் எழிலரசி புகார் மனு அளித்தனர். விழுப்புரம் அடுத்துள்ள மாம்பழப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த மதுரை வீரன் காவலர் மனைவி எழிலரசி, அவரது உறவினர் அதே கிராமத்தைச் சேர்ந்த பரசுராமன் என்பவர் இரண்டு சவரன் தங்க நகை மற்றும் பணம் வாங்கி ஏமாற்றுவதாக கானை காவல் நிலையத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி புகார் மனு அளித்தார். இந்த நிலையில் அங்கு பணியில் இருந்த கானை தலைமை பெண் காவலர் மகா என்பவர் புகார் அளிக்க சென்ற எழிலரசியை தகாத வார்த்தையால் திட்டி கன்னத்தில் அறைந்துள்ளார். அப்பொழுது அவருடன் இருந்த மற்றொரு செஞ்சி காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் காவலர் மதுரை வீரன் தனது மனைவி புகார் அளிக்க வந்தபொழுது இதை நீங்கள் செய்யலாமா என நானும் ஒரு காவல் நிலையத்தில் பணியாற்றி வருகிறேன் என்றும் நான் ஒரு காவலர்தான் என்றும் கூறியுள்ளார். உன்னையும் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு தகாத வார்த்தைகளால் அவரையும் பேசி இது குறித்து எஸ்பி அலுவலகத்தில் உன்னை மாற்றி விடுகிறேன் என சவால் விட்டுள்ளார். இதனையடுத்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் இரத்த அழுத்தத்தினால் மயங்கி விழுந்து நூற்றி இரண்டு ஆம்புலன்ஸ் மூலம் அன்றைய தினம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை முடிந்து அவர் நலம் பெற்று வீடு திரும்பிய பொழுது பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் எழிலரசி கணவர் மதுரை வீரன் விழுப்புரம் ஏ ஆர் காவல் நிலையத்திற்கு மாற்றியுள்ளனர். இதனால் மன உளைச்சலான அவரது கணவர் அங்கிருந்து வெளியூர் சென்றுள்ளதாகவும் அவரையும் காணவில்லை என கூறி என்னுடைய கணவருக்கும் மன உளைச்சல் ஏற்படுத்தி அவரை ஏ ஆர் காவல் நிலையத்திற்கு மாற்றியும் ஒருதலை பட்சமாக செயல்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட எனக்கு நியாயம் வேண்டும் எனவும் கானை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் தலைமை பெண் காவலர் மகா என்பவர் மீது விழுப்புரம் எஸ்பி அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் அவருடைய உறவினருடன் புகார் மனு பாதிக்கப்பட்ட பெண் எழிலரசி மனு அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
கணவரும் அந்த ஸ்டேஷனுக்கு என்னோடய பொருளை மீட்டு எடுத்துன்னு வரதுக்கு பணம் கொடுக்குறதுக்கு நாங்களும் போனோம். பணத்தையும் கொடுத்துட்டோம், நகையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வரும்போது மகான்றவங்க உள்ளேருந்து ஸ்டேஷன் உள்ளேருந்து அந்த ஆஃபீஸ்லேருந்து கம்ப்யூட்டர் ரூம்லேருந்து வெளியில் வந்து என்னை பார்த்த உடனே அவங்க என்ன கேட்குறாங்க, யார் இவளா, இவ அக்யூஸ் ஆச்சே, இவளை உள்ள தூக்கி உள்ளே தூக்கி ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது என் கணவர் கூட இருக்கும்போது, ஏன் மேடம் அந்த மாதிரி நீங்கள் பேசணும் போது உனக்கு இவ்வளோ தாண்டா மரியாதை, மரியாதை உனக்கு கெட்டுட்டு என் கணவர் பேசணும்னு, ஏன் மேடம் உங்களை மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரும் ஒரு போலீஸ், நீங்கள் எப்படி பேசுகிற போது டக்குன்னு பிளான்னு என் கன்னத்துலேயே ஒரு அறை அரைஞ்சாங்க. அவங்க அரைஞ்ச உடனே டக்குன்னு என்னை நெஞ்சில் இப்படி குத்தி இப்படி இப்படி அடிஞ்சு இப்படி தள்ளனோடனே எனக்கு சுகர் வந்து நானூற்றம்பது இருக்குது. கீழே உழுந்து எனக்கு மயக்கம் அதிகமாகி எனக்கு மன உளைச்சலாகி நெஞ்சு வலி வந்து நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இன்றைக்கி ரெண்டு நாளாக இருந்தேன். என்னை வந்து காண ஸ்டேஷன்லேருந்து ஒரு தகவல் கூட ஒரு போலீஸ் வந்து இன்டிமேஷனுக்கு ஒருத்தவங்க கூட வரலை.
ஐயாவோட வந்து எஸ்பிஐ வந்து நான் பெட்டிஷன் நேரடியாக கொடுக்கணும்னு இருக்கிறேன். என் கணவரை வந்து மகான்றவங்க வெளியில் என்னை அடிச்சுட்டு வெளியில் வரும்போது என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, என் கணவரும் போலீஸு நானும் போலீஸு, உன் கணவரை இன்னும் ஒரு மணி நேரத்தில் எஸ்பியோட நான் இப்போ ரிப்போர்ட் அவங்க எதை எனக்கு அதை சொல்ல தெரியல, ஏன் அந்த ரிப்போர்ட் எழுதி படிக்கிறவங்க அவங்க இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் உன் கணவரை நான் என்ன பண்ணுறேன் பாரு அவங்க சொல்லிட்டு வெளியே வந்த மாதிரி என் கணவருக்கு அரை மணி நேரத்தில் ஏஆர் அனுப்புன்னு என் கணவருக்கு வருது. இன்னும் என்னை அடிச்சு உங்களுக்கு இன்னும் அதே ஸ்டேஷனில் காண ஸ்டேஷனில் இன்னும் டியூட்டி பார்க்குறாங்க. அவங்களுக்கான நடவடிக்கை என் கணவர் என்ன செஞ்சார், அவர் மேலே என்ன குற்றம் செஞ்சார், என்ன அடிச்சது இது உண்மை. காண ஸ்டேஷனில் குட்டேஷன் இருக்குது, அந்த குட்டேஷன் எடுத்து நீங்கள் பாருங்கள். நான் செஞ்ச தவறாக இருந்தாலும் அதில் தெரியும், அவங்க செஞ்ச தவறாக இருந்தாலும் அதில் தெரியும். அதை மாதிரி இருக்கும்போது என்னை வந்து தாக்குனது. அதே போல் அந்த மகான்றவங்களுக்கும் பாப்பாத்தி ஈசாக்கு பாலு அவங்க வந்து சரக்கு ஓட்டுறாங்க. அவங்க கூட லிங்க்கில் இருந்து இதில் வந்து அவங்க அது மூலியமாக இருக்கும் போது தான் நான் இங்கேருந்து போகும்போது அவங்கக்கிட்ட அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ பொம்பளம். என்னோடய வீடு மெயின் ரோடு, அதில் உட்காந்து போவாங்க, உட்காந்து வருவாங்க. அந்த வார காசு மாத காசுன்னு பால் பாப்பாத்தி பா பால் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி ரிமாண்ட் ஆகிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னமும் ஒரு முறை கூட ரிமாண்ட் ஆகல. பத்தாயிரம் ஐயாயிரம் இது வரைக்கும் வாங்கின்னு தான் இருக்கிறாங்க. அவங்கள இன்னும் ரிமாண்ட் பண்ணல. அவங்க கிட்ட பேசினு ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துல அவங்க பொண்ணு யாருக்கு தான் என்னை அடிக்கிறாங்க, பாப்பாத்தியோட பொண்ணு யாருக்கு தான் இவங்க என்னை அடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன லிங்க், என்னை அடிக்க வேண்டிய முறை, நான் என்ன குற்றம் செஞ்சேன்? கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன், முடிஞ்சு போச்சு. என்னோட பொருள் வாங்கிட்டா பணத்தை கட்டிட்டேன் கட்டிட்டேன். என்னை விசாரணை பண்ணது ராஜகோபால் சார். அவர் என்ன எதுனா நான் அநாகரிகமாக பேசினா கூட அவர் என்னை பேசியிருக்கலாம், நீ ஏம்மா அப்படி பேசுறேன்னு கேட்கலாம். ஆனால் அவர் என்னை எதுவுமே கேட்கல, அவர் எதுவுமே பேசலை. ஆனால் இவங்க வந்து என்னை அடிக்க வேண்டிய காரணம் என்ன?
சரி, இப்போ என்ன?
நான் வந்து எஸ்பிஐயோட நேரடியாக மனு கொடுத்து என் கணவரை ஏஆருக்கு எதுக்கு மாற்றப்பட்டாங்க, என்னை அடிச்சுங்க இன்னமும் அதே இடத்துல டியூட்டி பார்க்குறாங்க, அதுக்கான நியாயம் கோரிக்கைகள் எனக்கு வேணும். அதே போல் நான் ஒரு குற்றவாளி கிடையாது, என்னை அவங்க எப்படி அடிக்கலாம், நான் என்ன தவறு செஞ்சேன்?
ஓகே ஓகே.
அதை காண ஸ்டேஷனில் புட்டேஜ்னா ஐயாவோட தாழ்மையோட கேட்குறேன். விழுப்புரம் எஸ்பி ஐயா தாழ்மையோட தலை குனிஞ்சு ஐயாவோட நான் மதிக்கிறேன். இந்த போலீஸ் துறையில் நாங்களும் ஒரு குடும்பம். ஐயா வந்து அந்த புட்டேஜ் எடுத்து நீங்கள் பாருங்க.
உங்கள் பேருமா?
என் பேர் எழிலரசி.
ஓகே.